அண்மை செய்தி. கன்னடத்தின் வரலாறு தெரியாமல் பேசுகிறார் கமல்ஹாசன் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என கமல்ஹாசன் பேசியதற்கு கர்நாடக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து பார்த்து வருகிறோம். அண்மையில் நடைபெற்ற தக் லைஃப் ஆடியோ லான்ச் விழாவில் கமல்ஹாசன் கன்னடத்தில் இருந்துதான் பெரும் வரலாறு தெரியாமல் பேசுகிறார் எனவும் தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என கமல்ஹாசன் பேசியதற்கு கர்நாடக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மையில் நடைபெற்ற ஆடியோ லான்ச் விழாவில் கமல்ஹாசன் தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என தெரிவித்த கருத்துக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கன்னடத்தின் பெரும் வரலாறு தெரியாமல் கமல்ஹாசன் பேசுகிறார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கமல்ஹாசன் தெரிவித்த கருத்துக்கு கன்னட கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கண்டனம் தெரிவித்திருக்கார். மேலும் விவரம் என்ன?
வணக்கம். தக் லைஃப் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கமலஹாசன் பேசுகையில் தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என கூறியிருந்த நிலையில் அவருடைய பேச்சுக்கு கன்னட அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. அதே நேரத்தில் கன்னட கன்னட கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தை வெளியிடுவதற்கு அவர்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா சித்தராமையாவும் கமலனுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். கன்னட மொழியினுடைய வரலாறு தெரியாமல் கமலஹாசன் பேசியிருக்கிறார் என்று அவர் குற்றச்சாட்டியிருக்கிறார். ஏற்கனவே பாஜக போன்ற கட்சிகள் அங்கு கடுமையான எதிர்ப்பை கமலஹாசனுக்கு பதிவு செய்து வரக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா கடும் கண்டனம் தெரிவித்திருப்பது என்பது அக்கூட்டணியினுடைய அந்த மோதல் என்பது அதிகரித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள், அங்கு இருக்கக்கூடிய பாஜக போன்றவர்கள்லாம் கமலஹாசன் இது குறித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திரு தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோரும் ஒரு மொழியை விமர்சிக்கும் பொழுது அந்த மொழியினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கர்நாடகா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா கமலஹாசனுக்கு இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். கன்னட மொழியின் வரலாறு தெரியாமல் பேசியிருக்கிறார் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.